எப்பவுமே ஒரு நோய் வந்த பிறகுதான் மெடிசன் அண்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி செய்யணும்னு இல்லை. நோய்கள் நம்ம உடலை அண்டாம பாடியை ஹெல்த்தியா பாதுகாக்கிறதும் நம்மளோட மெயின் கோலா இருக்கணும். ஆயுர்வேதா நூல்கள்ல இதை தான் நம்ம முன்னோர்கள் மெயினா இன்சிஸ்ட் பண்றாங்க. ஒரு ஒரு சீசனும் என்ன உணவு சாப்பிடணும் அண்ட் என்ன முறையில பாடியை டீடாக்சிஃபை பண்ணி உடலை விட்டு நோய்களை தூரமா வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல நோய் இல்லாத வாழ்க்கை தான் சிறந்த செல்வம். வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. இப்ப நிறைய பேருக்கு காமனா இருக்கிற ப்ராப்ளம் Hemorrhoids, அதாவது மூலம். இதை எப்படி வராம பாதுகாக்கலாம்னு பாப்போமா? நம்பர் ஒன், மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தா ஃபர்ஸ்ட் அதை சரி செய்யுங்க. எப்பவுமே கஷ்டப்பட்டு முக்கி மோஷன் போகவே கூடாது. ஸ்ட்ரெயின் பண்ணி போகும்போது ஆசனவாய் பகுதியில இருக்கிற ரத்த நாளங்கள் அதோட எலாஸ்டிசிட்டி இழந்து விரிவடைந்து நார்த்தன்மை அடையும். ஸோ பிளட்டால சரியா ஃப்ளோ ஆக முடியாம அங்க தேங்கும், அதாவது வெரிகோசிட்டி ஏற்படும். இதுதான் மூலம். ஸோ மலச்சிக்கல் வராம இருக்க ஃபைபர் ரிச் ஃபுட், அதாவது நார்த்தன்மை நிறைந்த உணவுகள் லைக் கீரைகள், நட்ஸ், பயிறு வகைகள், காய்கறிகள் அண்ட் பழங்கள் நிறைய இன்டேக் பண்ணுங்க. நம்பர் டூ, இளநீர், மோர், தண்ணீர் அதிகமா குடிங்க. காரமான உணவுகள், எண்ணெயில பொரித்த உணவுகள், ஆல்கஹால், காஃபி குடிக்கிறதெல்லாம் கம்மி பண்ணுங்க. நம்பர் த்ரீ, ஒரே இடத்துல அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கிறது அண்ட் அதிகமா டூ வீலர்ல டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணணும். நம்பர் ஃபோர், ஃபுட்ல ரெகுலரா அஞ்சு கிராம் நெய் உருக்கி விட்டு சாப்பிடுங்க. ஆர் மார்னிங் வெறும் வயிற்றுல அரை கிளாஸ் வெந்நீர்ல அஞ்சு கிராம் நெய் உருக்கி விட்டு குடிங்க. Number five, motion, urine, flatus வந்தா அடக்கி வைக்கிறத அவாய்ட் பண்ணணும். நம்பர் சிக்ஸ், வஜ்ராசனா, மலாசனா, புஜங்காசனா, பவன முக்தாசனா, விபரீத கரணி, பலாசனா போன்ற யோகா பிராக்டிஸை ரெகுலரா டெய்லியும் ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்பர் செவன், இம்பார்ட்டன்ட் ஒன், எப்பவுமே நீங்க யூஸ் பண்ற டாய்லெட் அண்ட் உங்க ஆசனவாய் பகுதி கிளீனா பாதுகாக்கணும். இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurveda medicine, Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.